ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் தேன் துளியில் நம்ம கர்த்தருடைய வார்த்தையை நோக்கி பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தை வல்லமையுடையது. கர்த்தருடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. கர்த்தர் தானுடைய வார்த்தை தான் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். இந்த நாளுக்குரியதான வார்த்தையாக நாம் பார்க்கின்ற வேளையிலே ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் முதல் இரண்டு வசனங்களை நான் உங்களுக்கு பின்பு படிக்கிறேன். முதலாவதாக, இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு மனப்பான்மை, ஒரு ஆட்டிடியூடு என்ன இருக்குதுன்னு சொன்னாக்கா, கடவுளை விட்டு விடுகிறோம். பல சில நேரங்களிலே நமக்கு ஒரு நெருக்கடி வர வேளையில் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று தேடுகிறோம். பல நேரங்களிலே நம்ம நல்ல சுபிட்சமாக கவலை இல்லாமல் பிரச்சனையோடு இருக்கும் இல்லாத போது நம்ம கர்த்தரை மறந்து விடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி அல்ல. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். ஒரு சில காரியங்களுக்காக நம்ம கர்த்தரை விட்டு விலகி போகக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது. இந்த முப்பத்தோராவது ஏசாயா முப்பத்தொன்னில் ஒன்றில் என்ன சொல்லுகிறது? சகாயம் அடையும்படி இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும் எகிப்துக்கு போய், எகிப்துன்னு சொன்னால் வந்த இடம், இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து தான் வந்தாங்க. எகிப்துக்கு திரும்ப போய் குதிரைகள் மேல் நம்பிக்கையும் வைத்து ரதங்கள் அநேகமாக இருப்பதினாலே அவைகளை நாடி குதிரை வீரர்கள் மகா பலசாலிகளாக இருப்பதனால் அவர்களை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நம்பிக்கை எப்படியாக இருக்கிறது நம்ம யோசித்து பார்க்கணும். ஆனால் கர்த்தர் என்ன சொல்றார் இந்த வாசனத்தில் முடிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அவர்களுக்கு ஐயோ என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரவேல் மக்களுக்கு தான் இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டது. அவர்கள் இன்னும் அவர்கள் ஆண்டவருடைய கரத்தில் அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் வனாந்தரத்தில் அவர்கள் சந்தித்த பின்பும் கூட அவருடைய எண்ணங்களெல்லாம் எங்கே போகிறது? சகாயம் அடையும்படிக்கு எகிப்துக்கு போனால் நல்லா இருக்குமே நினைத்து அவர்கள் அங்கு உள்ளதான நல்ல ஒரு வாழ்க்கையை நினைக்கிறாங்க. அங்கே உள்ளதான குதிரைகளை நினைக்கிறாங்க. பல நல்ல அவர்களுக்கு சகாயம் கிடைக்கக்கூடியதான காரியங்கள்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் நல்லவருங்க. கர்த்தர் நல்லவர், அன்புள்ள தேவன். அவரை மறந்து விடுகிறார்கள். நாமும் கூட பல நேரங்களிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நம்ம என்ன பண்ணுகிறோம்? அங்கே போனால் அது நமக்கு கிடைக்குமா, இது நமக்கு நல்லா இருக்குமே, இப்படிப்பட்டதான காரியங்களை நம்ம ஈடுபட்டால் நல்ல செழிப்பு கிடைக்குமேன்னு நினைத்து கர்த்தரை ஒதுக்கி மறந்துவிட்டு நம்ம சில நேரங்களிலே மறந்து விடுகிறோம். அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது வசனத்தில் பாருங்க, அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் கர்த்தர் ஞானமுள்ளவர். கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை மறுக்காமல், அவர் மறுக்கவே மாட்டார். ஒரு தடவை கூட மறுக்காத தேவன். அவர் ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் அந்த வார்த்தை நிலைத்து நிற்கும். அவர் மறுக்காத தேவன். மறுக்காமல் தீங்கு வர பண்ணி தீமை செய்கிறவர்களுக்கு செய்கிறவர்களின் வீட்டுக்கும் அக்கிரமக்காரருடைய சகாயம் செய்கிறவர்களுக்கும் விரோதமாக எழும்புவார். நமக்கு இல்லை. அப்படிப்பட்ட நல்ல தேவன் எதிராளியாக இருக்கிற மக்களுக்கு அவர் எதிர்த்து நின்று நமக்காக யுத்தம் செய்வார் என்று வசனம் சொல்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட தேவனை நாம் ஒரு காலத்திலும் அல்ப அற்பத்தனமான அந்த சகாயங்களுக்காக நாம் நாடி போய் தேவனை விட்டு விலகி போகக்கூடாது. அவரையே என்றென்றும் நம்ம சேவிக்க வேண்டும், அவரையே நாம் தேட வேண்டும், அவரை நம்ப வேண்டும், அவர் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நமக்கு சகல ஆசீர்வாதத்தையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் நல்ல சகாயம் கிடைக்கக்கூடியதான நல்ல தேவனே, உலக பிரகாரமான சகாயத்தை காட்டிலும் தேவ சகாயத்தை நீர் எங்களுக்கு கொடுக்கிறவரே, அதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் எங்களுக்கு என்ன தேவைகள் உண்டோ அவைகளெல்லாம் நீர் கொடுக்க வல்லவராக இருக்கிற என்பதை நாங்கள் விசுவாசிக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க, தேவைகளை சந்திங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. இந்த நல்ல தேவன் இந்த நாள் முழுவதும் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.